ஸ்ரீ லட்சுமி குபேரர் நூற்றி எட்டு போற்றி ஓம் அலகாபுரி அரசே போற்றி ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி ஓம் இன்பவலம் அளிப்பாய் போற்றி ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி ஓம் உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி ஓம் எலியோனுக்கு அருள்பவனே போற்றி ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி ஓம் ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி ஓம் ஓங்கார பக்தனே போற்றி ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி ஓம் கனகராஜனே போற்றி ஓம் கனகரத்தினமே போற்றி ஓம் காசுமாலை அணிந்தவனே போற்றி ஓம் கிண்ணறர்கள் தலைவனே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி ஓம் பிரியனே போற்றி ஓம் குணம் தரும் குபேரா போற்றி ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி ஓம் கும்பத்தில் உறைபவனே போற்றி ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி ஓம் குபேரலோக நாயகனே போற்றி ஓம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி ஓம் கேடதனை நீக்குவாய் போற்றி ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி ஓம் கோடிநிதி அழிப்பவனே போற்றி ஓம் சங்கநிதியை பெற்றவனே போற்றி ஓம் சங்கரர் தோழனே போற்றி ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி ஓம் சத்திய சொரூபனே போற்றி ஓம் சாந்தஸ்வரூபனே போற்றி ஓம் சித்திரலேக்கா பிரியனே போற்றி ஓம் சித்திரலேக்கா மணாலனே போற்றி ஓம் சிந்தையில் உரைபவனே போற்றி ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி ஓம் சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி ஓம் சிவ பூஜை பிரியனே போற்றி ஓம் சிவபக்த நாயகனே போற்றி ஓம் சிவமகாபக்தனே போற்றி ஓம் சுந்தரர் பிரியனே போற்றி ஓம் சுந்தர நாயகனே போற்றி ஓம் சூர்ப்பனகா சகோதரனே போற்றி ஓம் செந்தாமரை பெரியனே போற்றி ஓம் செல்வவலம் அளிப்பவனே போற்றி ஓம் செம்மையான வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் சொர்ணவளம் அளிப்பவனே போற்றி ओं सक्रियने पो ओं सौन्दर्य राजने पो ॐकुबेरने ओं दयाबरा अलिकया ॐ धान्यलक्ष्म्यै वणङ्गुपने पोी ॐ திகட்டாமல் போற்றி ஓம் திருவிழி அழகனே போற்றி ஓம் திருவுரு அழகனே போற்றி ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி ஓம் திருநீரு அணிபவனே போற்றி ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி ஓம் தூயமணம் படைத்தவனே போற்றி ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி ஓம் தேவராஜனே போற்றி ஓம் பதுமணிதி பெற்றவனே போற்றி ஓம் பரவசநாயகனே போற்றி ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி ஓம் புண்ணியம் அளிப்பவனே போற்றி ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி ஓம் உடையவனே போற்றி ஓம் பொன்னகை அணிபவனே போற்றி ஓம் புன்னகை அரசே போற்றி ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி ஓம் போகம் பல அழிப்பவனே போற்றி ஓம் மங்களமுடையவனே போற்றி ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி ஓம் மங்களத்தில் உறைவாய் போற்றி ஓம் மீன உதித்தாய் போற்றி ஓம் முத்துமாலை அணிபவனே போற்றி ஓம் மோகன நாயகனே போற்றி ஓம் வறுமை தீர்ப்பவனே போற்றி ஓம் வரம்பல அருள்பவனே போற்றி ஓம் விஜயம் தரும் விவேகனே போற்றி வேதம் போற்றும் வித்தகா போற்றி ஓம் வைரமாலை அணிபவனே போற்றி ஓம் வைகுண்டவாசப் பிரியனே போற்றி ஓம் நடராஜர் பிரியனே போற்றி ஓம் நவதானியம் அளிப்பவனே போற்றி ஓம் நவரத்தின பிரியனே போற்றி ஓம் நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி ஓம் நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி ஓம் யாவும் தந்திடுவாய் போற்றி ஓம் ராவணன் சோதரனே போற்றி ஓம் வடதிசை அதிபதியே போற்றி ஓம் ரிஷி புத்திரனே போற்றி ஓம் ருத்ர போற்றி ஓம் இருள் நீக்கும் இன்பனே போற்றி ஓம் வெண்குதிரை வாகனனே போற்றி ஓம் கைலாய பிரியனே போற்றி ஓம் மனம் விரும்பும் மன்னவனே போற்றி ஓம் மணிமகுடம் தரித்தவனே போற்றி ஓம் மாட்சி பொருளோனே போற்றி ஓம் எந்திரத்தில் உறைந்தவனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் வல்லமை பெற்றவனே போற்றி ஓம் இரத்தினமங்கலத்தில் உறைந்தோனே போற்றி ஓம் குபேரா போற்றி போற்றி